ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்றைக்கி நாம் வாரத்தில் ஒரு நாளாவது அல்லாஹுவை நினைவுபடுத்தி செய்ய வேண்டிய ஒரு அமலை பார்க்குறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரியான ஒரு அமலை போட்டுட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு வாரத்தை கடந்து வரும்போது நம்மளுடைய ஆயுள் காலத்துலேருந்து கடந்துகிட்டே போயிட்டுருக்கோம் ஒரு வாரத்தை. அந்த வாரத்தை நம்ம திருப்பி எடுக்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வாரத்தை கடந்துட்டோம் அப்படின்டா என்ன அர்த்தம்னா, நம்ம மரணத்துக்கு ஒரு வாரம் நெருங்கி போயிட்டோம்னு அர்த்தம். நம்மளுடைய ஆயுள் காலத்துலேருந்து ஒரு வாரம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு வாரத்தையே நம்ம குறைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாம் கருத்தில் கொண்டு இந்த அமலை செய்ய வேண்டும். அதனால எல்லா வாரமுமே இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணுங்கிறக்காகவே நம்ம நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். இதை நீங்கள் பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கி அதில் வந்து திக்ரு பார்க்க போகிறோம். 3 திக்ருகள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த விஷயங்களை சொல்லிவிட்டு அந்த திக்ரையும் பார்த்துடலாம். முதல்ல என்னென்னா, ஒரு வாரத்தை கடந்து அடுத்த வாரத்துக்கு போகிறவங்க கடந்த வாரத்தில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து என்ன பண்ணணும், பூர்த்தி பண்ணணும். அதில் முதல் விஷயம் என்னென்னா, அல்லாஹு அளவற்று கொடுத்த நிஹ்மத்துகளுக்கு நன்றி செலுத்தி தான் நம்ம அடுத்த வாரத்துக்கு போகணும். அதனால் நீங்கள் இன்றைக்கி என்ன கிழமை ஓதுறீங்களோ அந்த கிழமையிலேருந்து போன வாரம் வரையும் நடந்த அனைத்து விஷயங்களையும் நினைத்து நீங்கள் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்துவதற்காக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய சிறப்பு மிகுந்த வார்த்தை என்னென்னா அல்ஹம்துலில்லா. அல்லாஹுவை புகழ்வது தான் அல்லாஹுவை நன்றி செலுத்துவதிலே சிறந்த வார்த்தை. இதை ஓதிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் 2 இருக்குது, அதை பார்க்கலாம். இதை நீங்கள் இப்போ 41 முறை ஓதிக்கொள்ளுங்க. கேட்ட கையோடு அமல் செஞ்சிட்டிங்கன்னா நம்ம தனியாக செய்யறதுக்கு தேவை இருக்காது. அப்போவே அந்த நன்மையும் பெற்றுக்கொண்டு போகலாம். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா. அடுத்து நம்ம வந்து கடந்த ஒரு வாரமாக செய்த பிழைகளை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்பதற்காக அஸ்தகுஃபிருல்லா ஓதிக்கொள்ளுங்க. அப்படி நம்ம மன்னிப்பு கேட்டு ஒரு வாரத்தை முடித்து அடுத்த வாரம் போனோம்னா அல்லாஹுடைய ரிஜுக்கும் அபிவிருத்தியும் நமக்கு கிடைக்கும். ஏராளமான நிஹ்மத்துகளை நாம் இனி வரக்கூடிய நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இதை ஓதிக்கொள்ளுங்க 41 முறை. அஸ்தகுஃபிருல்லா, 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 அஸ்தக்ஃபிருல்லா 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 அஸ்தக்ஃபிருல்லா. அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக நீங்கள் வந்து ஒரு வாரத்தை முடித்து அடுத்த வாரத்துக்கு போகிறீங்கன்னா அடுத்த வாரங்களில் உங்களுக்கு வேணுங்கிற நல்லது அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ளணும். அப்போ தான் வந்து அல்லாஹ் வந்து நம்மளிடத்துல இந்த அடியானை எதிர்பார்க்குறான், நாம் இந்த அடியானை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏராளமான நிஹ்மத்துக்களை கொடுப்பான். அதுக்காக நம்ம இனி வரக்கூடிய வாரங்களில் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்த வண்ணமாக அப்போ இனி வரக்கூடிய வாரங்கள் முழுவதும் நம்ம துவாக்கள் ஏற்கப்படுவதற்காக ஏன் முஜீப் ஓதிக்கோங்க. அப்படின்னா துவாவை ஏற்பவன் அர்த்தம். இதை 41 முறை ஓதுங்க, உங்கள் துவாக்கள் அனைத்துமே அடுத்த வாரம் கபுலாகும். இப்போ இதை 41 முறை ஓதிக்கோங்க. யா முஜீபு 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 யா முஜீபு, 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 யா முஜீபு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய துவாவை கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து நம்ம துவாவாக கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம இதை ஓதியிருக்கோம். ஓதுன கையோட துவா கேட்டுக்கிட்டால் சிறப்பு. யா அல்லாஹ், நாங்கள் கடந்த ஒரு வாரமாக ஏராளமான பாவங்களை செய்திருக்கோம். எத்தனையோ விஷயங்களை புறக்கணித்து வாழ்ந்திருக்கோம். அனைத்துக்கும் எங்களை மன்னிப்பாயாக. உன்னிடத்துல வாக்கு கொடுத்த சில விஷயங்களையும் நீ கட்டளையிட்ட சில விஷயங்களையும் நாங்கள் பின்பற்றாமல் இருந்திருக்கிறோம். உன் ரஹ்மத்தை கொண்டு அந்த பாவங்களையெல்லாம் மன்னித்து எங்களுடைய கணக்குகளில் அந்த பாவங்களுக்கு நிகராக நன்மையை கொண்டு நிரப்புவாயாக. பாவங்கள் இல்லாதவர்களாக மறுமையில் எங்களை வந்து எழுப்புவாயாக. இனி வரக்கூடிய வாரம் முழுவதுமே பாவத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், பாவிகளுக்கு மத்தியில் எங்களை ஆக்கிவிடாதே ரஹ்மானே. சைத்தானுடைய ஊசலாட்டங்களின் காரணமாகவே நாங்கள் பாவத்தை செய்கிறோம். எங்களுடைய நஃப்ஸின் பலவீனத்தின் காரணமாகவே நாங்கள் பாவங்களை செய்கிறோம். சூழ்நிலையின் காரணமாகவே நாங்கள் பாவத்தை செய்கிறோம். அந்த சைத்தானை விட்டும் அந்த சூழ்நிலையை விட்டும் அந்த நஃப்ஸை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அதே போல் நீ ஏராளமான நிகமத்துகளை எங்களுக்கு கடந்த வாரத்தில் கொடுத்தாய். இனி வரக்கூடிய வாரங்களிலும் அளவின்றி நிகமத்துகளை தருவாயாக ரஹ்மானே. அதே போல் நாங்கள் கேட்ட துவாக்களில் பல துவாக்களை நீ கபுல் செய்து வைத்திருந்தால், அதே போல் நாங்கள் கேட்ட துவாக்களில் பல துவாக்களை நீ கபுல் செய்து வைத்திருந்தாய். இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களையும் கபுல் செய்வாயாக. எங்களுடைய பல தேவைகள் கடந்த வாரத்தில் நிறைவேறாமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய வாரத்தில் நிறைவேற்றி தருவாயாக. இம்மைக்கும் மறுமைக்கும் சிறந்த நாளாக எங்களுக்கு இந்த வாரத்தை ஆக்கி அருள்வாயாக. ரமலானை நெருங்கும் எங்களுக்கு ரமலானுடைய பாக்கியத்தையும் தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.